வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் தொடர்ந்து நாம் ஆன்மீகம் தொடர்பான பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு திருவிழாக்கள் நிறைந்த ஆவணி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் முழுவதுமே திருவிழா நிறைந்த மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்த சிவபெருமானுக்கு உகந்த ஆவணி மாதத்தில் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா மிக விமரிசையாக நடத்தப்படுது. இந்த விழாவில் சொக்கநாதருக்கு பட்டாபிஷேகமும் பல்வேறு திருவிளையாடல்களும் நடத்தப்படுது. அதோட ஆவணி மாதத்தில் விநாயகர், கிருஷ்ணர், வாமனர், ஹயக்ரீவர் மற்றும் காயத்ரி தேவி ஆகியோருக்கும் விழாக்கள் நடைபெறுவதும் விசேஷம். சூரிய பகவான் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் மாதமே ஆவணி மாதம் ஆகும். ஜாதக ரீதியா சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான இடமாக இருப்பதாலேயே இந்த மாதத்துல விநாயகர், கிருஷ்ணர், வாமனர், ஹயக்ரீவர் ஆகியோரது அவதாரங்கள் நிகழ்ந்ததாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம ஆவணி மாதத்துல சுவாமி தேசிகன், வரதராச்சாரியார், குலச்சிராயர், குங்கிலிய கலகநாயனார், இளையான்குடி மாறனார் ஆகியோர் அவதரித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. 64 திருவிழாக்கள் நடைபெற்ற மதுரை மாநகரிலே ஆவணி மாதத்துல கருங்குருவிக்கு உபதேசம், நாரைக்கு முக்தி, தருமிக்கு பொற்கிழி வளையல் விற்ற லீலை, புட்டுக்கு மண் சுமந்த லீலை, நரியை பரியாக்கியது போன்ற திருவிளையாடல் நிகழ்ச்சிகள் திருவிழாக்களாக ஆண்டுதோறும் நடத்தப்படுது. முன்னதாக சொக்கநாதராக வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கு பட்டாபிஷேக நிகழ்ச்சியும் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுது. அவ்வாறு நடைபெறும் பட்டாபிஷேகத்துல இருந்து சிவபெருமானின் ஆட்சி மதுரையில் நடைபெறும் என்பதை குறிப்பிடும் வகையில் அன்னை மீனாட்சியிடம் இருக்கும் செங்கோல் சிவபெருமானிடம் கொடுக்கப்படும். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று தான் விநாயகர் சதுர்த்தி தினம் நாடு முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். அதுபோல ஆவணி மாதத்துல வரும் சங்கடஹர சதுர்த்தி தினம் மகா சங்கடஹர சதுர்த்தி தினம் என வழிபடப்படுது. ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்ததன் காரணமா கோகுலாஷ்டமியும் கொண்டாடப்படுது. ஆவணி மாத திருவோண நட்சத்திர தினம் வாமன அவதாரம் நிகழ்ந்த தினமாகவும் கொண்டாடப்படுது. அதோட பாதாள லோகத்துல இருந்து தனது நாட்டு மக்களை காப்பதற்காக மகாபலி சக்கரவர்த்தி வருவதன் அடையாளமாக திருவோண திருநாள் கொண்டாடப்படுது. ஆவணி பௌர்ணமி தினத்தன்று ஹயக்ரீவர் ஜெயந்தி கொண்டாடப்படுது. ஆவணி அவிட்டம் தினத்தன்று காயத்ரி மந்திரத்தை கூறி பூநூல் மாற்றும் சடங்கும் நடைபெறுது. நன்றி.